வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஹீலிங் ப்ரஷ் டூல்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஹீலிங் ப்ரஷ் டூல்ன்றது ஒரு ஃபோட்டோவில் சேதமடைஞ்ச இடத்த வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த ஹீலிங் ப்ரஷ் டூல்கள் வந்து பயன்படுது. இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஃபோட்டோஷாப்பில் ரொம்ப எளிமையாக வந்து ஃபோட்டோக்களை டேமேஜான ஃபோட்டோக்களை வந்து சரி செய்திட முடியும். இப்போது இதை எப்படி நம்ம பயன்படுத்துறதுன்னு பார்ப்போம் இந்த டியூட்டோரியலில். முதல்ல நான் போயிட்டு ஒரு ஃபோட்டோவை உள்ளே கொண்டு வரேன். இந்த இமேஜை பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து இவங்களுக்கு வந்து மச்சங்கள் மருவுகள் வந்து இவங்க மூஞ்சியை வந்து இவங்க முகத்தை வந்து அசிங்கப்படுத்திருக்கு. இது எப்படி சரி பண்ணுறது அப்படின்னும் போது இந்த healing brush tool வந்து இந்த spot healing brush tool வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த spot healing brush டூலை வந்து யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியான ஒன்று தான். இந்த spot healing brush டூலை நம்ம கிளிக் பண்ணோம்னா மேலே பார்த்தோன்னா அதனோட ஆப்ஷன் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சைஸுக்கு தகுந்த போல் ப்ரெஷ்ஷை வந்து நம்ம வந்து கூட்டிக்கவோ குறைச்சிக்கவோ முடியும். அதே மாதிரி வந்து இப்போ இந்த ப்ரெஷ் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வந்து ர ரவுண்டான ஒரு வடிவத்தில் இருக்குது. இது நம்மளுக்கு தே தேவையான ப பிரகாரம் நம்ம வந்து அதனுடைய ஷேப்பை வந்து நம்ம வந்து மாற்றிக்க முடியும். இதுதான் வந்து இந்த இந்த ப்ரெஷ் டூலில் உள்ள ஆப்ஷனு. சைஸை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அப்புறம் இதனோட ஹார்ட்னஸை வந்து நம்ம இப்போ நூறில் இருக்குது, வேணும்னா நம்மளுக்கு அளவு தகுந்த போல் வந்து குறைச்சிக்கலாம். இதனோட ஆப்ஷன் இங்கே இருக்குது. இது வந்து நார்மலில் இருக்குது. இவங்க வந்து ஒரு சில ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நான் இப்போதைக்கு பேசிக் மட்டும் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன் இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. இப்போ நான் வந்து spot healing brush டூலை வந்து செலக்ட் பண்ணிட்டேன். நான் இந்த இது இப்போ வந்து இந்த மாதிரி லாக் போட்டு இருந்துச்சுன்னா இது வந்து டாக்குமெண்ட்டு. இதை வந்து நம்ம வந்து டபுள் கிளிக் பண்ணோம்னா இது வந்து லேயராக வந்து மாறிடும். இப்போ இந்த லேயரை நான் ஒரு டூப்ளிகேட் லேயர் ஒன்று எடுத்துக்கிறேன். அது டூப்ளிகேட்டாக எடுக்கிறதுக்கு இந்த லேயரை ட்ராக் பண்ணிவிட்டு வந்து இந்த இடத்துல அந்த இந்த இடத்துல வைக்கும்போது அது வந்து ஒரு காப்பி ஆகிடும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்த spot healing brush டூலை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்ல. இங்கே ஒரு இப்படி தடவிட்டாலே போதும், அந்த மரு வந்து ஈஸியாக வந்து மறைஞ்சு போயிடும். இதுதான் வந்து இந்த spot healing brush டூலோட வேலை. அந்த மாதிரி இந்த முகத்தில் எங்கெல்லாம் மரு இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் இதை லைட்டாக நீங்கள் தடவிட்டே வந்தாலே போதும். ஒரு கிளிக் பண்ணால் கூட போதும் அந்த இடத்துல வச்சு. இப்போ இவங்க முகத்தில் இருந்த மருக்கள் எல்லாம் மறைஞ்சிருக்கு. இது வந்து இந்த spot healing brush டூலுன்றது ஃபோட்டோஷாப்பில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான டூல். ஏன்னா ஃபோட்டோஷாப்புன்றதே வந்து ஒரு ஃபோட்டோவை டேமேஜ் ஆன ஃபோட்டோக்களை அழகுபடுத்துறது தான் பயன்படுது. அதுக்கு வந்து இந்த spot healing brush tool வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இது யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு கிளிக் பண்ணுறது மூலிமா நம்ம வந்து அந்த முகத்தில் இருக்கிற தழும்புகள் எல்லாத்தையும் வந்து நீக்கிட முடியும். இது வந்து இப்படி தான் வந்து இந்த spot healing brush டூலை யூஸ் பண்ணுறது. இப்போது நம்ம முன்னாடி இருந்த இமேஜுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். நான் இதை வந்து ஹைட் பண்ணுறேன், மேலே இருக்கிறத. இப்போ கீழே இருக்கிறது பாருங்கள். இப்போ வந்து முன்னாடி இருந்தது இது, இப்போ நம்ம சரி பண்ணது இந்த ஃபோட்டோ. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஹீலிங் brush டூலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஹீலிங் brush டூலுன்றது நம்ம வந்து இது வந்து எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னா, இப்போ நான் இந்த இதை ஹைட் பண்ணிடுறேன். இன்னொரு டூப்ளிகேட் ஒன்று எடுத்துக்கிறேன். இப்போ எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னா, நீங்கள் வந்து ஹால்ட்டு ஹால்ட்டை வந்து கீபோர்டில் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு, நீங்கள் ஆல்ட்டை கீபோர்டில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு, இப்போ உதாரணத்துக்கு இந்த கலர், இந்த இடத்துல இருக்கிற கலர் வந்து இங்கே வேண்டும் அப்படின்னும் போது இந்த இடத்த நீங்கள் மவுஸில் ஒரு கிளிக் பண்ணிவிட்டு இப்போது இந்த இடத்துல வந்து ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா போதும். ப்ரெஷ்ஷஸ் பெருசாக கூட வச்சிங்க. இப்போ இந்த கலர் வந்து இந்த இடத்துல வந்துடும். இதுக்கு தான் வந்து இந்த ஹீலிங் brush tool வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை பயன்படுத்தி நம்ம பக்கத்தில், அதாவது இந்த மருவுக்கு இருக்கிற பக்கத்தில் இருக்கிற கலரை எடுத்து இங்கே கிளிக் பண்ணி நம்ம வந்து சரி செஞ்சுக்கலாம். ஆல்ட் அழுத்திக்கிட்டு ப்ரெஸ் பண்ணணும், அப்புறம் ஒரு கிளிக் பண்ணணும். இப்படி தான் வந்து இந்த ஹீலிங் brush tool வந்து யூஸ் ஆகுது. இது தேவைக்கேற்ப நம்ம வந்து அந்த ஃபோட்டோவில் இந்த ப்ரஷ் டூலோட தேவைகள் இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கு தகுந்த போல் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து இந்த கண் இந்த கண் இருக்கு இல்லையா, இந்த கண்ணை வந்து வேறு ஒரு லேயரில் வந்து நான் ஒரு நீவாக ஒரு லேயர் எடுத்துக்கிறேன். ஒரு சில ஃபோட்டோக்களெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த கண்ணை மட்டும் வந்து அவங்க வந்து வேறு ஒரு இடத்துல வந்து வச்சுருப்பாங்க. இப்போ அதுக்கும் வந்து இது வந்து பயன்படுது. நான் இந்த கண்ணுக்கு நேராக கிளிக் பண்ணுறேன். இப்போது இந்த லேயரை இங்கே இங்கே வந்து நான் தடவும் போது அந்த கண்ணு மட்டும் இங்கே வேறு ஒரு லேயரில் வர்றதை நீங்கள் பார்க்கலாம். இது போல் வந்து இந்த ஹீலிங் brush டூலை பயன்படுத்தி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அடுத்தது patch tool. இந்த patch டூலுன்றது இங்கே பாருங்கள், இந்த கண்ணில் பார்த்தீங்கன்னா இந்த சுருக்கமான பகுதிகளெல்லாம் இருக்குது. இந்த இடம் வந்து கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது. இது போன்ற இடத்துல வந்து நம்ம வந்து இந்த patch டூலை பயன்படுத்தும் போது அந்த சுருக்கத்தை பார்க்க முடியும். அது எப்படின்னா, ஒன்றும் இல்லை, நம்ம செலெக்ஷன் டூலில் முன்னாடி பார்த்த மாதிரி அப்படியே இந்த இடத்துல இப்போ இந்த டேமேஜ் ஆன இடத்த மட்டும் நம்ம மவுஸால் அழுத்தி பிடிச்சிட்டு பண்ணுறோம். அப்புறமா இழுத்துட்டு வந்து ஒரு நல்ல இடத்துல இங்கே வைக்கும்போது அந்த சுருக்கங்கள் வந்து ஈஸியாக வந்து போயிருக்கும்.
இந்த சுருக்கங்கள் வந்து ஈஸியாக போயிருக்கும். இதுக்கு தான் வந்து இந்த patch tool வந்து பயன்படுது. டேமேஜான இடத்த நம்ம செலக்ட் பண்ணுறோம். கொஞ்சம் கீழே நகர்த்தி வைக்கும்போது அந்த சுருக்கம் வந்து நம்மளுக்கு போயிருக்கும். நீங்கள் சரியாக பண்ணும்போது இது வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ முன்னாடி இருந்த ஃபோட்டோ இது வந்து இப்போ நம்ம சரி பண்ணது முன்னாடி இருந்தது. அந்த கண்ணுக்கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாற்றங்கள் தெரியும். இது வந்து patch டூலோட பயன்கள். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து பார்க்க போகிறது content aware move டூல்னு ஒன்று இருக்குது. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, மூவ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஒன்றுமே இல்லை. இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இப்போ ஒருத்தவங்க சில பேருக்கு வந்து இந்த மூக்கெல்லாம் வந்து நீட்டாக இருக்கும், அல்லது வேறு எப்படி சொல்கிறது, அதான் தேவையில்லாத பகுதியை வந்து மூவ் பண்ணி எடுக்கிறதுக்கும் அது வந்து கூட்டிக்கிறதுக்கும் வந்து இது வந்து பயன்படுது. பாருங்கள், இது வந்து நான் மூவ் பண்ணுறேன். இது வந்து முன்னாடி இருந்த வெர்ஷன்லாம் இதெல்லாம் இல்லை. நம்ம இங்கே எடுத்துட்ட உடனே இந்த இடத்துல இருந்த அந்த இது வந்து கொஞ்சம் குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அது நல்லா வித்தியாசம் பார்க்குறதுக்கு நீங்கள் நீங்களே செஞ்சு பார்த்தீங்கன்னா இதோட வித்தியாசம் உங்களுக்கு வந்து தெரியும். பாருங்கள், இந்த இந்த பகுதியில் இருந்த மூக்கு வந்து கொஞ்சம் நம்ம எடுத்திருக்கோம். இதுக்கு தான் இந்த டூல்ஸ் வந்து அதை மூவ் பண்ணுறதுக்கு வந்து இது வந்து பயன்படுது. இப்போ அடுத்தது வந்து எக்ஸ்டெண்டை பற்றி பார்ப்போம். எக்ஸ்டெண்டுன்றது இந்த இதை வந்து கொஞ்சம் மூக்கை நீட்டிக்கிறதுக்கு பயன்படும். இதை அப்படியே நம்ம செலக்ட் பண்ணிட்டு கொஞ்சம் இழுத்து இப்படி வச்சிட்டோம்னா அந்த மூக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். இது நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு வந்து தெரியும். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்படி தான் வந்து இந்த ஹீலிங் பிரஷ் டூல்களை வந்து நம்ம பயன்படுத்துது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெட் ஐ டூல்னு ஒன்று இருக்குது. இந்த red eye tool எதுக்குன்னா, ஒரு சில நேரங்களில் வந்து ஃபோட்டோ பிடிக்கும்போது அந்த ஃபோட்டோவில் பதிவாகும்போது நம்ம கண்கள் வந்து ரெட்டாக இருக்கிற போல் தோணும். அதை சரி பண்ணுறதுக்கு வந்து இந்த red eye tool வந்து ரொம்ப வந்து பயனாக இருக்குது. நான் இப்போது red eye tool உள்ள ஒரு ஃபோட்டோவை உள்ளே கொண்டு வரேன். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட் ஐயாக வந்து விழுந்திருக்கு ஃபோட்டோவில். இது வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த இது இதுக்கு நான் வந்து ஒரு காப்பி பண்ணிக்கிறேன். இதில் வச்சு ஒரு கிளிக் பண்ணால் போதும், அந்த இடம் வந்து பிளாக்காக வந்து நார்மல் கலராக வந்துடும். பாருங்கள் வித்தியாசத்தை. முன்னாடி இருந்தது இந்த red eye டூலை நம்ம பயன்படுத்தும் போது இருக்கிறத நீங்கள் மாற்றத்தை பார்க்க முடியும். இந்த டூலு இந்த டூல்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பழகி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஃபோட்டோக்களில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஃபோட்டோஷாப்பில் ரொம்ப முக்கியமான டூல்ஸு. இதை பற்றி நான் பேசிக் சொல்லியிருக்கேன். நீங்களும் வந்து நிறைய தடவை வந்து செஞ்சு பார்க்கும்போது தான் அதை வந்து நீங்கள் வந்து தெளிவாக கற்றுக்க முடியும். வேறு ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.